இப்போ இன்னைக்கு தவெக தலைவர் vijay விசாலையில் அவர் மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுத்த விவசாயிகளை அழைத்து விருந்து கொடுத்துருக்காரு. விருந்து கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம வேற வேற காரணங்களுக்காக பார்ப்போம். ஒரு சக்சஸ் பார்ட்டி படம் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அவர் ட்ரீட் கொடுத்துருப்பார். vijay கெரியர்ல அது நடந்திருக்கும் அதிகமாக. பட் அங்கே விவசாயிகளை கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ்.
அது ஆக்சுவலா ஒரு நல்ல விஷயம் கூட. எப்படின்னா, அடிக்கடி எம்ஜிஆர் வழியில் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் வழியில் vijay, இன்னும் சொல்ல போனா கேப்டன் வழியில் கோட் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பொதுவாகவே வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் அதிகமாக வந்து ஏழை மக்களோட நிறைய நேரங்கள் செலவு பண்ண ஒரு அரசியல் தலைவர், அதே மாதிரி சாதாரண ஒரு நடிகராக இருக்கும்போது செலவு பண்ணவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். விஜயகாந்த் வந்து எப்பவுமே போயிட்டாருன்னா அந்த எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுவார். எந்த ஒரு உதவினாலும் யோசிக்க மாட்டார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கோபத்துல கூட அடுத்தவங்களுக்கு உதவி செய்வார். அந்த மாதிரியான ஒரு மனிதர். இப்போ அதுக்கு அடுத்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெவ்வேறு தளங்களும் வெவ்வேறு விதமான இது உதவிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அரசியல் தளத்திலையும் சினிமா தளத்திலையும் இருந்து உதவி செய்கிறவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இப்போ vijay மட்டும்தான். இந்த 3 வருடங்களா வந்து கல்வி விருதுகள் வழங்கும் விழா அப்படின்றத இளம் தலைமுறையினருக்கு ஒரு ஒரு ஊக்குவிக்கிற விதமா அந்த மாதிரியான சில விஷயங்கள். இப்போ அந்த மாநாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து விவசாயிகள் இடம் கொடுக்கும்போது அதுக்கு உண்டான அமௌண்ட்டையும் கொடுத்துட்டாங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்தது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டா அவங்க இடம் கொடுத்தாச்சு, கூலி கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நீங்க நான் எல்லாரும் சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடு அந்த விவசாயியோடைய வயல்வெளியிலிருந்து நிலத்திலிருந்து வர ஒரு விஷயம் தானே. நம்ம பணத்தை கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பாடு அவங்க வயிறு நிறைஞ்சிரும். பணத்தை கொடுத்தோன்னா அவங்க வயிறு நிறைஞ்சிரும். ஆனா அங்க ஒரு பொருள் விளைவிக்கும் போது அதனால இந்த நாட்டோட ஒட்டுமொத்த உற்பத்தியுமே அதிகமாகும். ஏதோ ஒரு இடத்துல அது வந்து இம்பாக்டை கொடுக்கும். இப்போ அவங்க வந்து இந்த மாநாட்டுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்கள் வந்து அலைக்கழிச்சு இடத்த அலோகேட் பண்ணி ஒவ்வொரு இடமா இருந்து இப்போ அந்த 3 மாசம் அந்த விவசாயிகளுடைய பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களாம் வேலை செஞ்சு பழகணுங்க சார். நம்மள மாதிரி 9 to 6 ஜாப்லாம் கிடையாது. காலையில் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சோமா, அப்படியே மாட்டை தொழுவத்தில் கட்டினோமா, பால் பீச்சினோமா, கொண்டு போய் இறக்கி விட்டோமா, அப்படியே வைக்கல் எடுத்து போட்டோமா, சாணி எடுத்து வாசத்தை தெளிச்சோமா, அப்படியே வந்து களத்து மட்டுக்கு போனோமா, அப்படியே வேலை செஞ்சுட்டு ஒரு ஜாலியாக பேசிட்டு ஒரு வாழ்க்கை, அவங்களுக்குன்னு ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? அந்த வாழ்க்கை கெட்டுருச்சுல. நமக்கு ஒரு ரெகுலர் லைஃப் போனாலும் கெட்டதை இப்போ வந்து அப்படியே எடுத்துட்டு போய் vijay வந்து ஒரு நடிகர், அவருக்கும் வந்து நிறைய விஷயங்கள் தெரியும், இயற்கையான ஒரு விஷயம். இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்டா, ஒரு மரியாதை கொடுக்கணும்டா அப்படின்னு நினைச்சு அங்கே போய் உட்கார வைக்கிறாரு பாத்தீங்களா? சாப்பாடு எல்லாருக்கும் உட்கார வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறது தெரியுங்களா? இது வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம், பண்பான ஒரு விஷயம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து சின்ன சின்ன சிரமங்களும் வந்திருக்கும். எல்லாமே அப்படியே பெர்ஃபெக்டா வந்திருக்கும்லாம் சொல்லவே முடியாது. அது ஒரு மாநாடு அப்படின்னும் போது நிறைய பிரச்சனைகளும் அவங்க சந்திச்சு வந்திருப்பாங்க. ஆனா அதையுமே வெளியே காட்டிக்கிறாம எந்த அளவுக்கு அமைதியா அந்த விவசாயிகள் இருந்திருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த அந்த விஷயத்தை எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னும் போது அவங்க உட்காந்து ஒரு சாப்பாடு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா எல்லாருடைய வார்த்தை ஒரு வார்த்தை வரும், அப்பா வயிறு நிறைஞ்சிருச்சுப்பா போதும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும். இது என்னன்னா ஒரு நிம்மதி. அந்த வயிறு காலியா இருக்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும். வயிறு நிறைஞ்சிருப்பா போதும்பா, சூப்பர் சாப்பாடுப்பா, நல்லா இருந்துச்சு வாழ்த்திட்டு போவாங்க. இந்த வாழ்த்து வந்து என்னன்னா அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும் நல்ல விதமா. ஒரு மனிதனுக்கு சாப்பாடு போடுறது ஒரு பெரிய விஷயம். அந்த சாப்பாடுலேயும் வந்து திருப்திகரமா சாப்பாடு போடுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை விட வந்து நன்றி மறக்காம சாப்பாடு போடுறது இன்னும் அதிகமான பெரிய விஷயம். ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் இந்த vijay பண்றாரு அப்படின்னும் போது இது வந்து ரொம்ப ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். இதுல எந்த அரசியல் நோக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஆமா, உண்மையிலேயே நீங்க சொல்றதும் இன்னைக்கு அதான் சோசியல் மீடியாலையும் பார்க்க முடியுது. பொதுவாக ஒரு நல்ல டாக் இருக்கு இந்த நிகழ்வை பத்தி. ஏதோ இடம் கொடுத்தாங்க, காசு கொடுத்தோம் அப்படின்னு போகாம அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு விருந்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது. அங்க அந்த ஊர்லயே கூட பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு பசுவும் கன்றும் கொடுத்துருந்தாங்க.
ஆமா
அது கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நியூஸ் வந்தது, அந்த பசு பால் வந்து சரியா கறக்கல, நிறைய தீனி போடுறோம் ஆனா அதுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஏதோ கொடுத்தோன்னு அப்படியே கடந்து போகாம மறுபடியும் அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, சரி வேற வேற ஒரு பசுவை வந்து அவங்க திரும்பவும் போய் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கமிட்மெண்ட்டை வந்து vijay கிரியேட் பண்றாருல. இப்ப நான் வந்து மக்கள்கிட்ட சின்சியரா இருக்கேன், எனக்காக ஒரு உதவி பண்ணவங்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்றேன்னு சொல்லி ஒரு தலைவன் ஒரு முன்னுதாரணமா இருக்கும்போது அது கீழே வரையும் போய் சேரும்ல. நம்ம தலைவரே இப்படி இருக்காருப்பா, நம்ம வந்து நம்மளும் சின்சியரா இருக்கணும், இங்க வந்திருக்கிறது மக்கள் பணிக்கு வந்திருக்கோம், அப்ப நமக்கு இதுல நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி அது பெரிய ஒரு மெசேஜையும் கன்வே பண்ணுது தானே.
ஆமா. இப்போ அது என்னன்னா, vijay வந்து ஒரு டீசென்டான ஒரு பாலிடிக்ஸ் எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாருங்கிறதா இந்த ஒரு ஒவ்வொரு செயல்பாடுமே நீங்க நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அவரை பத்தி தப்பா யாராவது பேசினாலுமே கூட அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மேடையில ஏறி உரக்க பேசுனதும் கிடையாது. கூடுமான வரைக்கும் முதல் மாநில மாநாடுல வந்து எதிரி யாருங்கிறத கொள்கை ரீதியா அப்படிங்கிற வார்த்தையை தாண்டி அவர் அதை தாண்டி வேற யாருமே தனி மனித தாக்குதலால அவங்க அவர் பேசினதே கிடையாது. ஸோ கொள்கை ரீதியாகவே அவர் வந்து கட்டமைப்பு என்னன்னா ஒரு டீசென்டான பாலிடிக்ஸை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ற அரசியல் கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரணும். இந்த அரசியல்னால அவன் பயன் அடைந்தா மட்டும்தான் நம்ம எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தோமோ அதுக்குள்ள ஒரு திருப்தி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசியல்னால என்ன என்ன ஆதாயம் கிடைச்சிருக்க போகுது? எல்லாம் அவரே சொன்ன மாதிரி தான், சலிச்சு போன விஷயம் தான். 209 கோடி ரூபா, நிம்மதியான சாப்பாடு, வருஷத்துக்கு 2 படம், 500 கோடி ரூபா சம்பளம், வாழ்க்கையே சந்தோஷமா போயிட போகுது. ஆல்ரெடி அவங்க ஃபேமிலி ஒரு ஃபேமிலி அங்கே லண்டன் தான் அவங்களுக்குன்னு தனியாக வீடு. ஸோ லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம். பட் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்க?
எவ்வளவு சாப்பிடுவோம் ஒரு நாளைக்கு? உங்களுக்கு பண தேவை எவ்வளவு இருக்கும்? ஒரு லெவலுக்கு மேல பணம் இல்லாத போது நம்ம பணத்தோடைய தேடுதலை தேடி போய்கிட்டே இருப்போம். ஒரு பண தேடுதல் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னா, நமக்கு கஷ்டமா இருக்கு, பணம் வேணும் வேணும் வேணும்னு நினைப்போம். சரி, வேணும்னு வரும்போது நமக்கு அந்த பணம் வந்து அந்த கஷ்டத்தை தீர்த்ததுக்கு அப்புறம் இல்லை நமக்கு ஃபியூச்சர்ல சேர்த்து வச்சுக்கிறணும்னு நம்ம நினைப்போம். ஸோ சேர்த்து வச்சுக்கிறணும்னு நம்ம நினைக்கும் போது ஓரளவுக்கு சேர்த்து வைப்போம். சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அதனாலே நிறைய பிரச்சனைகள் உள்ள வர ஆரம்பிக்கும். ஐயோ எல்லாமே இந்த பணத்தால தான்டா ஒரு பிரச்சனையாவே வர ஆரம்பிக்குது, நான் என்ன மீனிங்ல சொல்றேங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போ வந்து என்னடா இது அப்படின்றதுக்காக இந்த பணத்தையே வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ரொம்ப அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, இல்லாம இருந்தாலும் பிரச்சனை. தேவையான அளவு வச்சுக்கிறோம், தேவையில்லாத அளவை எங்க இருந்து வந்துச்சோ அங்கேயே நம்ம திருப்பி எப்படி கொடுக்க முடியுமோ அப்படியே கொடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா? அதுதான் அவரால் ஒரு டீசென்டான பாலிடிக்ஸை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு அவருக்கு கொடுத்துருக்கு இன்னைக்கு. அதனாலதான் விஜயுடைய அரசியல்ல அவ்வளவுக்கு அதிகமான விமர்சனங்கள் சந்திக்காம இருக்கார். இல்லைன்னா இது வரைக்கும் பேசின இந்த முதல் மாநாட்டிலேயே அவ்வளவு பேச்சு வந்துச்சு. நீ அடுத்தடுத்து அவர் ஒவ்வொரு செயல்பாடுகளுக்குமே வந்து அளவு கடந்த விமர்சனங்களை அவர் சந்திப்பார். ஆனா அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் பதிலடி கொடுக்குற விதம் எப்படின்னா, செயல், அஜித் வழியில செயல் அப்படிங்கிற அந்த ஒரே ஆங்கிள்லயே தான். வாங்க சாப்பிடுங்க, என்ன பிரச்சனையா சார்ட் அவுட் பண்ணுங்க, யாராவது ஏதாவது உங்களை கம்ப்ளைண்ட் பண்றாங்களா கட்சி அலுவலகத்துல வந்து சொல்லுங்க, நாங்க என்ன பேசணும் என்ன சொல்லணுங்கிறத நாங்க சொல்றோம். ஸோ இந்த ஒரு ஆர்மி கமாண்டர் எப்படி வந்து கமாண்டிங் கொடுப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாரோ, இங்க நான் என்ன சொல்றோம் அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கரெக்டாக பண்ணணும். இங்க அட்வைசரி கமிட்டி இருக்கும். ஸோ அட்வைசரி கமிட்டி அங்கே வந்து என்ன கொடுக்குறதோ அதை வந்து அட்வைசரி கமிட்டியில் லீடர் வந்து இங்கே சிப்பாய்களுக்கு வந்து சொல்ல போறாரு. சிப்பாய்கள் அதுக்கு ஏத்தாப்புல வந்து அங்கே நிர்வாகம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு டீசென்டான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி இருக்கு. இந்த பாலிடிக்ஸ் வந்து ஆக்சுவலா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதுசு. ரொம்ப எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ் தான், பட் ரொம்ப புதுசு. இந்த பாலிடிக்ஸ் மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப டீசென்டான பாலிடிக்ஸ் தான் வரும் அப்படின்னு ஆணித்தரமா நாங்களாம். அதுக்கு வந்து இது வந்து இந்த மாடல் வந்து ஜெயிக்கணும். இது வந்து vijay மாடல் அப்படின்னு வச்சுக்கோம். நம்ம vijay மாடல் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஜெயிச்சா ஆக்சுவலா தமிழ்நாடு வந்து டோட்டலாவே வந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஓவர் கிடைக்கும்.
ஓகே, புதுசா ஒரு டேர்மையே சொல்றீங்களே அழகா, அரசியல்ல வந்து vijay மாடல் அப்படின்றது இவர் புதுசா செட் பண்றாரு. இப்போ சினிமால கூட அவருக்குன்னு ஒரு இடத்த அவர் பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அரசியலுக்கு வந்தும் ஏற்கனவே இருக்கிற ரூட்ல டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அவருக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குறாரு அப்படிங்கிறத சொல்ல வரீங்க.
ஆமா சார், இப்போ ஆயுத எழுத்து படத்துல ஸ்டூடெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மணிரத்னம் சார் சொல்லியிருப்பாரு. ஜி படத்துல லிங்குசாமி அஜித் சார் வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க மலையாளத்துல நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நம்ம இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இங்க பாலிடிக்ஸ் வந்து மிஸ்கைடன்ஸ்ல நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவங்க அப்படி எடுத்துக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாலிடிக்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எல்லாமே மிஸ்கைடன்ஸ்ல இருக்கும். இப்போ ஒரு பியூர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க அழகா எளிமையா வாயிலேயே நீங்க லெக்சரிங் கொடுக்காம செயல்ல காமிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க? ஸ்டூடெண்ட்ஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னும் போது ரைட்டு டீசெண்டாக இருக்கும். ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்னும் போது தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. உன்னுடைய கருத்துக்கு முரண்பாடு இருக்கான்னா அந்த கருத்துக்கு வந்து முரண்பாடான ஒரு கொள்கை ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம உரக்க சொல்லணும். அப்போ அது வந்து ஒரு டிபேட்டாக தான் மாறணுமே தவிர, ஒரு தர்க்கமாக தான் இருக்கணுமே தவிர தனி மனித தாக்குதலாக இருக்கக்கூடாது. இது எதுக்கு அந்த ஆப்போனண்ட் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஒரு மேட்சா இருந்தாலுமே ஆப்போனண்ட் இருந்தால் தானே மேட்ச் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரே ஆளை திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருந்தால் போர் அடிச்சிடாது. ஸோ அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? அந்த ஒரு மாற்றம் தான். டொனால்டு வந்து எப்பவுமே டக்கு தான் அடிப்பாரு. ஏதோ ஒரு மேட்ச்ல டொனால்டு 50 அடிச்சா நம்ம என்ஜாய் பண்றது இல்லையா? டொனால்டு டக்கு எல்லாருக்கும் தெரியும். டொனால்டு வந்து 50 அடிச்சிட்டா இருப்பா அப்படின்னும் போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குல்ல. அந்த மாதிரி தான் இது. ஒரு சில இடங்கள்ல ஒரு ஆப்போனண்ட் வேணும்போது அந்த ஆப்போனண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டா சூப்பரா ஒரு விஷயத்த அங்க கேள்வி கேட்டா இருப்பா அப்படின்னும் போது மேல ஒருத்தவங்க ஆடுறாங்க அப்படின்னா, ஏய் ஆமாப்பா நம்ம அந்த ஆங்கிள் யோசிக்கல, ஏதாவது மாத்து இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் vijay மாடல் அப்படிங்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த ஸ்டூடெண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் அவங்களுக்குமே இது வந்து ஒரு உந்துதலை கொடுக்கும். எப்படி உந்துதலை கொடுக்கும்னா, ஒரு கிளீனா நீட்டா ஒரு விஷயத்த, ஒரு பொலிட்டிக்கல் மேட்ரை, அது சென்சிட்டிவ் மேட்ரை எப்படி ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. யாரையுமே வந்து தனி மனித தாக்குதல் பண்ணாம, அதே மாதிரி பிளேம் பண்ணாம, பிளேம் பண்றது வேற, தாக்குதல் வேற. பிளேம் அழகா பண்ணிட்டு அதுக்கு உண்டான விஷயத்த மட்டும் இங்க கொடுக்குறாரு அப்படின்னா இவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓஹோ, இப்படிதான் நம்ம பேசணும், இந்த வழிமுறையில தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதுக்குமே வந்து இவருடைய இந்த அரசியல் இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்குமே வந்து அவருடைய அரசியல் வந்து அந்த ஆங்கிள் தான் நான் போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன்.